சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா மீது தொடுக்கப்பட்ட வழக்கானது இன்றைய தினம் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றது. வைத்தியர் அர்ச்சுனா சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்களை அச்சுறுத்தியதாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதுபோல வைத்தியர் அர்ச்சுனா தரப்பில் இருந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய வைத்தியர்கள் தன்னை தாக்கியதாகவும் வைத்தியசாலையில் சில பொருட்கள் காணாமல் போயுள்ளதாகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்குகள் மீதான விசாரணைகள் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. அது பற்றிய காணொலியிலே தான் இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். தற்போது வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் நீதிமன்றத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். வைத்தியர் அர்ச்சுனா சார்பாக வாதிடக்கூடிய சட்டத்தரணி செலஸ்டின் அவர்கள் தற்போது வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. வைத்தியர் பிரணவன் செல்லையா அவர்கள் செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் தற்போதைய பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ராஜீவ் அவர்கள் விசாரணைகளுக்காக செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. வழக்கு விசாரணைகள் தொடர்ச்சியாக நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்று வருகின்றன. வழக்குகள் இடம்பெறும் போது நீதிமன்றத்துக்குள் சென்று ஒளிப்பதிவு செய்யவோ ஒளிப்பதிவு செய்யவோ அனுமதி இல்லை. எனவே அந்த வழக்கினை கையாளக்கூடிய வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துக்கு வெளியில் வந்து அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பார்கள். என்னென்ன விடயங்கள் இடம்பெற்றது, என்னென்ன விடயங்கள் பேசியிருக்கிறோம் என்ற கருத்துக்களை அவர்கள் தெரிவிப்பார்கள். அந்த கருத்துக்களையும் தற்போது நான் இணைக்கிறேன். தற்போது வழக்கு மீதான இன்றைய தவணை விசாரணை முடிவுக்கு வந்திருக்கின்றது. வழக்குக்கு சென்றவர்கள் வெளியில் வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
அது.
சட்டத்துறையை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஒரு ரூல் ஒன்று உள்ளது. அதனை சொல்வார்கள் சப்ஜுடிசிய ரூல். சப்ஜுடிசிய ரூல் என்றால் ஒரு வழக்கு நீதிமன்றத்தினுடைய பரிசீலனையில் உள்ள பொழுது அந்த வழக்கு தொடர்பில் யாரும் விமர்சிக்கக்கூடாது. அந்த வழக்கு நடவடிக்கைகளை விமர்சிக்கக்கூடாது. சாட்சி நீதிமன்றத்தில் சொன்ன சாட்சியத்தை விமர்சிக்கக்கூடாது. எதிரியை விமர்சிக்கக்கூடாது. எதிரியினுடைய சட்டத்தரணியை விமர்சிக்கக்கூடாது. நீதிமன்றத்தை விமர்சிக்கக்கூடாது. இவ்வாறு அல்லது முறைப்பாட்டாளர் சார்பில் தோன்றுகின்ற சட்டத்தரணிகளை விமர்சிக்கக்கூடாது. ஆகையால் இப்பொழுது சமூக ஊடகங்களில் பலர் இந்த சப்ஜுடிசியல் ரூலை மறந்துவிட்டு தங்களுடைய விருப்பத்துக்கு விருப்பத்துக்கேற்ற போல பல விதமான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். ஆகையால் அதனை அனைவரும் நிறுத்த வேண்டும். இந்த நீதிமன்ற வழக்கு என்ன நடந்தது என்று நீங்கள் கூறலாம். யாரும் ஃபேஸ்புக்கிலோ அல்லது டிக்டாக்லோ அல்லது ஏனைய சமூக ஊடகங்களிலோ எவரும் இந்த வழக்கு நடைமுறைகளை விமர்சிக்க கூடாது. அவ்வாறு விமர்சித்தால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அனைவருக்கு எதிராகவும் பாயக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. இதனை மனதில் வைத்துக்கொண்டு இணைய பாவனையாளர்கள் செயற்பட வேண்டும். இன்றைய வழக்கை பொறுத்தவரையில் எனது கட்சிக்காரர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக நானூற்றி எண்பத்தாறாவது சட்ட பிரிவின் கீழ் அவர் சிலரை அச்சுறுத்தினார் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அது தொடர்பான வழக்கு என்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த விடயங்கள் தொடர்பில் என்னுடைய ஆட்சேபணங்களை நான் நீதிமன்றத்தில் பதிவு செய்திருந்தேன். அதே போல எனது கட்சிக்காரரும் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தார். அதில் தனது தனக்கு அடித்ததாகவும் சில பொருட்களை திருடியதாகவும் அந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவை இவைகள் தொடர்பான விசாரணைகள் பூர்த்தி அடையாத காரணத்தினால் அனைத்து வழக்குகளும் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதைவிட இந்த வழக்கை நாங்கள் ஆரம்பத்திலேயே ஒரு மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் அவர்களுடைய நேரம் மக்களை பாதுகாப்பதற்காக செலவழிக்கப்பட வேண்டும். வீணாக நீதிமன்றத்தில் செலவழிப்பதை விட, நீதிமன்றமும் முக்கியம்தான், நீதிமன்றத்தில் செலவழிப்பதை விட அவர்களுடைய நேரம் மக்களை பாதுகாப்பதில் செலவிடப்பட வேண்டும் என்ற காரணத்தினால் ஆரம்பத்திலேயே நான் இந்த வழக்கை இணக்கத்துக்கு ஒரு இணக்க சபைக்கு அனுப்பி சட்டப்பிரகாரம் இணக்கத்துக்கு கொண்டு வருமாறு நான் மன்றில் முன்வைத்த கோரிக்கையை அவர்கள் எதிர்த்தரப்பில் இருந்தவர்கள் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் இந்த வழக்கு இன்னும் வீரியம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் மேலதிகமான சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கான அறிவுறுத்தல்களும் எனக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. இது எந்த திசையில் போனாலும் எங்களுடைய நோக்கம் இந்த மக்களுக்கு உரிய மருத்துவ மருத்துவம் கிடைக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தை எனது கட்சிக்காரர் நம்பி செயற்பட்டதை தொடர்ந்து எழுந்த ஒரு வழக்காக இருப்பதனால் அடுத்த வரும் வழக்கு நாட்களில் மக்களுக்கு இந்த வழக்கு தொடர்பில் என்ன நிலைப்பாடு எவ்வாறு போகிறது என்பது தெரிய வரும்.
வைத்தியர் அர்ச்சுனா தங்களை அச்சுறுத்தியதாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய பதில் வைத்திய அத்தியட்சகர் ராஜீவ் அவர்கள் உட்பட ஏனைய வைத்தியர்கள் நானூற்றி எண்பத்தி ஆறு சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்நிலையில் அர்ச்சுனாவும் ஒரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். ஏனைய வைத்தியர்கள் தன்னை தாக்கியதாகவும் சில பொருட்கள் காணாமல் போயிருப்பதாகவும், அதாவது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருந்த சில பொருட்கள் காணாமல் போயிருப்பதாகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இவை தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்ற போது வைத்தியர் அர்ச்சுனா சார்பிலே முன்னிலையான சட்டத்தரணி செலஸ்டின் அவர்கள் ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். அதாவது வைத்தியர்களுடைய நேரம் பொன்னானது, அந்த நேரத்தை மக்களுக்காக செலவிட வேண்டும் அல்லது நோயாளருக்காக செலவிட வேண்டும். எனவே சட்டப்பிரிவின் அடிப்படையில் இணக்க சபைக்கு இதனை மாற்றி இருதரப்புக்கும் இடையில் சுமூகமான நிலைமை ஒன்றை ஏற்படுத்தி இந்த வழக்கினை முடிவு கொண்டு வருமாறு கேட்டிருந்தார். எனினும் எதிர்த்தரப்பினர் அதற்கு இசைந்து கொடுக்காதபடியினால் தொடர்ச்சியாக வழக்கு நடைபெறப் போவதாக சட்டத்தரணி செலஸ்டின் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் சட்டத்தரணி திருக்குமரன் முன்னிலையாகியிருந்தார். அதாவது வைத்தியர்கள் சார்பிலே சட்டத்தரணி திருக்குமரன் அவர்கள் முன்னிலையாகியிருந்தார். சட்டத்தரணி குருபரன் அவர்கள் இன்றைய தினம் ஆஜராகவில்லை. செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி நடைபெற உள்ள வழக்கில் குருபரன் அவர்கள் நிச்சயமாக முன்னிலையாவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வழக்குகள் பற்றிய தகவல்களையும் உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மேலும் வைத்தியர் அர்ச்சுனாவினுடைய சட்டத்தரணி செலஸ்டின் அவர்கள் ஒரு முக்கிய அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். அதாவது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் அந்த வழக்கை விமர்சிப்பதோ அல்லது வழக்காளிகளை விமர்சிப்பதோ அல்லது எதிராளிகளை விமர்சிப்பதோ நீதிமன்ற அவமதிப்பு என்ற குற்றத்துக்குள் அடங்கும். எனவே சமூக ஊடகங்களில் அந்த வழக்குகள் தொடர்பாக கருத்துக்களை பதிவிடுபவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு என தண்டனை அனுபவிக்க கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையையும் சட்டத்தரணி செலஸ்டின் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள்.